தரிசனம் ஆலய தரிசனம்.
தரிசனம் ஆலய தரிசனம்.
கோயம்பேடு அருகில் உள்ள நெமிலிச்சேரி என்ற இடத்தில் ஸ்ரீ ஆனந்தவல்லி அகத்தீஸ்வரர் ஆலயத்தில் இன்று மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. அதாவது 17 வருஷத்துக்கு அப்புறம் இந்த கும்பாபிஷேகம் ஆலயங்கள் புதுப்பித்து இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆலயம் மிக பழமையான ஆலயமாக சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தை இருக்கும் சிவன் அகத்திய முனிவரால் பூஜிக்கப்பட்டது என்று சொல்கிறார்கள். இந்த ஊர் நெமிலிச்சேரி. நெமிலிச்சேரி என்றால் நெமிலி என்றால் மயில், செறிவு என்றால் கூட்டம். மயில்கள் கூட்டமாக இருக்கும் இடம் என்பதால் நெமிலிச்செறிவு என்று இருந்து நெமிலிச்சேரி என்று மாறியது. இந்த அகஸ்தீஸ்வரர் ஆலயம் சுமார் சிவன் சுமார் 100 வருடங்களுக்கு மேல் பிரதிஷ்டைப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இப்போ இருக்கும் விமானம் மற்றும் அம்பாள் சன்னதிகள் 1990க்கு அப்புறம் தான் கட்டப்பட்டது. இது மூன்றாவது தடவையாக மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இங்கு வரும் பக்தர்களுக்கு அகத்தீஸ்வரர் அருள்பாலிக்கிறார் என்பது சின்னம். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இங்கு வந்து 45 நாள் அகத்தீஸ்வரர் வழிபட்டு பிரதட்சணம் செய்தால் அவர்களுக்கு நோய் குணமாகும் என்பது எல்லாரும் பக்தர்கள் சொல்லும் உண்மை. இங்கு ஆடிப்பூரம் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. ஆடிப்பூரத்தன்று வந்து அம்பாளுக்கு வளையல் அலங்காரம் மிக சிறப்பாக இருக்கும். வளையல் வாங்கி செல்பவர்கள் கல்யாணமாகாதவருக்கு கல்யாணமும் மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதும் இந்த ஊர் மக்களால் வரும் பக்தர்களால் அறியப்படுகிறது ஒன்றாகும். இங்கு மகா சிவராத்திரி மிக சிறப்பாக நடைபெறும். 4 கால பூஜை அபிஷேகத்துடன் மகா சிவராத்திரி ருத்ரஹோமம் மகா ருத்ரஹோமத்தோடு நடைபெறுகிறது. மற்றும் நடராஜருக்கு 6 அபிஷேகங்கள், அதில் முக்கியமான ஆருத்ரா மற்றும் ஆணி திருமஞ்சனம், அது மாதிரி 2 மீ 6 அபிஷேகங்கள் நடராஜருக்கு 6 அபிஷேகங்கள் உண்டு. அந்த 6 அபிஷேகமும் நடைபெறுகிறது. பங்குனி உத்திரம் திருக்கல்யாண வைபவம் நடைபெறுகிறது. இங்கு இருக்கும் விநாயகருக்கு செவ்வாழை மாலை சாற்றி வழிபட்டால் எல்லா அனைத்து காரியங்களும் நிறைவேறும் என்பதும், பைரவர் வழிபாட்டிற்கு பைரவரை வழிபாட்டிற்கு பைரவரை வழிபட்டு இந்த பைரவர் மிக சிறப்பு. அஷ்டமி ஒவ்வொரு அஷ்டமியும் பைரவர் அபிஷேகம் நடந்து சிறப்பாக நடைபெறுகிறது. பைரவர் வந்து இந்த பைரவர் வந்து எக்காரியத்துக்கும் உங்களுக்கு வழக்குகள் நடைபெற்றிருப்பதாக நடந்தால் அது தீர்வு செய்வதற்கு பைரவர் வழிபடலாம். இந்த இவ்வளவு சிறப்பாக இங்க வந்து இந்த கும்பாபிஷேகம் இவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு அனைத்து பக்தர்கள் நிறைய பேர் வந்து உதவி செய்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும்.
தரிசனம் ஆலய தரிசனம்.